அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. ஸ்ரீராமர் எவ்வாறெல்லாம் தனது தந்தை தசரதன் சொல் கேட்டு நடந்தார் என்பதை பற்றியாகும். தசரதன் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருத்தத்தில் இருந்தார். பிறகு பெரிய யாகம் ஒன்றை நடத்தி அதன் மூலம் பரதர், லக்ஷ்மணன், ராமன், சத்ருகன் ஆகிய 4 நன்மக்களை பெற்றார். குழந்தைகள் அனைவரும் 5 வயதில் கல்வி கற்க குருகுலம் சென்றனர். தந்தையின் சொல்லை வேதவாக்காக எடுத்துக்கொண்டு 4 குழந்தைகளும் குருகுலம் சென்றனர். பிறகு ஒரு நாள் அரசவைக்கு விஸ்வாமித்திர முனிவர் வந்தார். விஸ்வாமித்திர முனிவர், நான் உன்னிடம் கேட்பதை தருவாயாக என்று கேட்டார். நான் தருகிறேன், எதுவாயினும் கேளுங்கள் என்று கூறினார். நின் புதல்வர் நால்வரிலும் கரிய செம்மல் ஒருவரை தந்திடு என்றார். தசரதன், நான் வருகிறேனே என்று கூறினார். இல்லை, எனக்கு ராமர் தான் வர வேண்டும் என்று கூற வசிஷ்டரின் ஆலோசனையின்படி தசரதன் ராமனை அனுப்பி வைத்தார். ஆனால் விஸ்வாமித்திரன் கேட்டதோ ராமனை மட்டும்தான். ஆனால் நிஜத்தை விட்டு பிரியாத நிழலாக இலக்குமணனும் கூட சென்றார். ஏனென்றால் தனது தந்தை கூறினார், நானும் உங்களுடனே வருகிறேன் என்று கூறி ராமர், லக்ஷ்மணன், விஸ்வாமித்திரர் மூவரும் சென்றனர். தசரதன் தனக்கு வயதாகிவிட்டது, அதனால் நான் அரசவையை விட்டு ஓய்வெடுக்க சென்று இறைதவம் மேற்கொள்ள விரும்புகிறேன், அதனால் ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்யலாம் என்று கூற அதனை ராமன் தடுத்தார். நீங்கள் இட்ட கட்டளைக்கு கீழ் நாங்கள் இருக்கிறோம், நான் அரசனாகவில்லை என்று தடுத்தார். ஆனால் தசரதனோ, என் நிலையை கருத்தில் கொள், நான் வயதாகிவிட்டது, என்னால் அரச பதவியில் தொடர இயலாது, நீயே தொடர்ந்து அயோத்தியின் மன்னராக இருந்து நீ ஆட்சி புரி என்று கூறினார். அதையும் தந்தை சொல்படியே ராமன் கேட்டு நான் அரசனாக பதவியேற்றுக் கொள்கிறேன் என்று கூறினார். பிறகு ராமர் வனவாசம் செல்லும் போதும் கூட தந்தை கட்டளையிட தாய் அதை தெரிவிக்க அந்த ஆணையை ஏற்று நடத்த தனையன் நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறி ராமன் வனவாசம் சென்றார். பிறகு சீதை அக்னி பிரவேசம் செய்ய வேண்டிய சூழ்நிலையிலும் சிவன் ரிஷப வாகனத்தில் வந்து சீதையை ஏற்றுக்கொள்ளும்படி கூற ராமர் மறுத்தார். பிறகு கருட பகவான், பிரம்மன் அனைவரும் வந்து சீதையை ஏற்றுக்கொள்ளுமாறு பணிந்தனர். ஆனால் ஸ்ரீராமர் மறுத்தார். பிறகு சிவன் சொர்க்கலோகத்தில் உள்ள தந்தை தசரதனை நீ பூவுலகில் சென்று ராமரிடம் சீதையை ஏற்றுக்கொள்ளுமாறு தெரிவிக்க என்று கூற தசரதன் தோன்றி, ராமா, நீ சீதையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், சீதை சிறந்த கற்புக்கரசி, அவள் மீது எந்த களங்கமும் இல்லை, நீ சீதையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். சீதையிடம் தங்கத்தை போன்று தூய்மையானவள் நீ, கணவனின் மீது சினம் கொள்ளாதே, ராமர் உன்னை ஏற்றுக்கொள்வார் என்று கூறினார். அதற்கு ராமர் தசரதன் தந்தையிடம் ராமர் தந்தை தசரதனிடம், நீங்கள் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் எனக்கு 2 வரங்கள் தர வேண்டும் என்று கூற, சரி, என்ன வரங்கள் நீ கேள் ராமா என்று கூற, நீங்கள் எனது தாய் கைகேயியையும் தம்பி பரதனையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்படியானால் நான் சீதையை ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறினார். ஆனால் பரதனை ஏற்றுக்கொள்ள தசரதனுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் கைகேயியை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கூறினார். இல்லை, நீங்கள் கைகேயியை நீங்கள் தாயை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று ராமன் பணிய, தசரதனும் சரி, நான் கைகேயையும் பரதனையும் ஏற்றுக்கொள்கிறேன், நீ சீதையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். உடனே ராமரும் உங்களின் பேச்சை கேட்டு நான் சீதையை ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறினார். ராவணின் மகன் மேகநாதன் ராவணனை போன்றே மிகவும் மாவீரன். அவன் தன் கலைகளிலும் ஆய கலைகள் 64லும் சிறந்து வல்லமை பெற்றான். தந்தை ராவணன் நீ எல்லா கலைகளிலும் சிறந்து விளங்க வேண்டும், அப்படியென்றால் உனக்கு தோல்வியே இருக்காது என்று கூறினார். அதற்கு நீ மும்மூர்த்திகளும் வைத்திருக்கும் அஸ்திரங்களை பெற வேண்டும். அதற்கு அவர்களிடம் நீ சண்டையிட்டு பெறக்கூடாது, உன்னுடைய பக்தியினால் மட்டுமே நீ அதை பெற வேண்டும் என்று கூறினார். மாவீரன் மேகநாதனும் மூன்று மும்மூர்த்திகளையும் நோக்கி கடுந்தவம் புரிந்தான். சிவபெருமானிடமிருந்து பராசுபதத்தையும், விஷ்ணுவிடமிருந்து நாராயண அஸ்திரத்தையும், பிரம்மாவிடமிருந்து பிரம்மாஸ்திரத்தையும் பெற்றார். தந்தை ராவணனை போன்றே இந்த மேகநாதனும் மாவீரனாக விளங்கினான். மூன்று அஸ்திரங்களையும் கொண்ட ஒரே மாவீரன் மேகநாதன் தான். ஆக ராமர் லட்சுமணனும் சரி, ராவணனின் மகன் மேகநாதனும் சரி, தந்தையின் சொல்லை கேட்டே நடந்தனர். நாமும் தாய் தந்தையின் சொல்லை கேட்டு நடப்போமாக. நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.